ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் லோகேஷ்ங்க, SV construction developers. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஷார்ட் பீரியடில் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க chennai veppampattu லொக்கேஷனாக வந்திருக்கோம். எல்லாரும் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கேல லோ பட்ஜெட்டில் நியர்பையில் வீடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ப்ராஜெக்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ரெண்டு பார்த்தீங்கன்னா சோல்ட் ஆகிடுச்சு, ஒரு வீடு இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாடல் ஹவுஸ் தான் காட்டிகிட்டு இருக்கோம். இந்த லொக்கேஷனில் இந்த மூணு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நானூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வரும். இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா chennai veppampattu லொக்கேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் வரும். சிடிஎஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் வரும். இந்த அழகான வீட்டோட முழு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா முழு டீட்டெயில் உங்களுக்கு வந்து தெரிய வரும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் எடுத்திருந்தோம். மூணு வீடு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். நார்த்தை பார்த்த லேண்டில் நார்த்தை பார்த்தாமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த மூணு வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்ட் பார்ட்டு முடிஞ்சிருச்சு, கார்னர் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பார்ட்டும் முடிஞ்சிருச்சு. சென்டர் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ பார்க்குற இந்த நார்த்து வெஸ்ட் கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோல்ட் ஆகிடுச்சு. ஒரு மாடல் house தான் காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரே லைட் கிரே கொடுத்துருக்கோம் பெயிண்டிங்கு. இந்த எலிவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைல் வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட மெயின் கேட்டுங்க. இந்த மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எஸ் டியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ணி நம்ம கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி கிரே வித் கோல்டு கலர் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட போர்ட்டிகோங்க. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு அடி வரும். இப்போ பார்க்குறது நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர்வெல் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட கிரவுண்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வாலோட எலிவேஷன் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட மெயின் டோருங்க. இந்த மெயின் டோர் பார்த்தீங்கன்னா டீ கூட்டில் ஃப்ரேமும் கொடுத்துருக்கோம், டோரும் டீ கூட்டில் கொடுத்துருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் விண்டோ கொடுத்துருக்கோம் ஓப்பன் டைப்பில். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நேச்சுரலாக வந்து கிளாஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட் வந்துடும் உங்களுக்கு. ஃபோல்டிங் டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சேஃப்டி கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிரே கலர் நம்ம பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சேஃப்டி கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத மாதிரி நம்ம ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி நம்ம டைப் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூம். ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம் இந்தியன் கிளாஸ் செட்டோட.
அது ரிவ்யூ தான் பார்த்துட்ருக்கோம். வென்டிலேஷனுக்காக ஒன்றுக்கு ஒன்றுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேட்டர் கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான மீட்டர் பாயிண்ட் வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா காமன் பாத்ரூமுக்கான வியூ தான் பார்த்துட்ருக்கோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேர் கேஸ் கீழே வந்து காமன் பாத்ரூம் கொடுத்துருவோம். என்ன ரீசன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெஸ்ட் யாராச்சும் வந்தாங்கன்னா நம்ம வெளியே நம்ம போயிட்டு வந்தோம்னா நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி காமன் பாத்ரூம் வந்து ஸ்டேர் கேஸில் எப்பயுமே நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் கொடுத்துருவோம். இந்த மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதினாலு அடி வரும். ஹாலோட ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா டூ பை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போல் ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல லுக்கில். அதுக்கு கலர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் லைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாலோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட் பண்ணுற மாதிரி டிவி சைடு வாலில் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மற்ற த்ரீ சைடு வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி பூஜைக்கான செல்ஃபை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பூஜைக்கான செல்ஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ பார்ட்டேஷன் நம்ம பிரிச்சிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டுக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் சைடு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த டிவி யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மேடை கொடுத்து அது கிரைண்ட் ஃபினிஷிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம், கபோர்டு ஒர்க் பண்ணுற மாதிரி. டிவி யூனிட்டுக்கான கண்ட்ரோல் சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நம்ம கொடுத்துருக்கோம். கம்மி பட்ஜெட்டில் ஒன் பிஹெச்கே வீடு தான் இந்த வீடு. இந்த வீடு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வீடு மாதிரி இருக்காது, டூ பிஹெச்கே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஸரியாக இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹாலுக்கான விண்டோ பார்க்குறோம். இந்த ஹாலுக்கான விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலுக்கு நாலரை சைஸ் வரும். ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து இன்வெர்டர் ஒயரிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஒன் சைடு வாலில் வந்து அணையிற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அந்த மெயின் டோருக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான டிபி பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அடுத்தபடியாக நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான கிச்சன் தான் பார்க்க போகிறோம். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் மாடல் டைப்பில் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்க்குறோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வரும். இந்த கிச்சனோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. கிரைனைட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல ஃபினிஷிங்கில். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கிச்சனோட ஷிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் வரும். ஒரு ஹெவியான ஸ்டீலில் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு டேப் வந்துடும். ஒன்று டைரக்ட் டேப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க்லேருந்து வரும். இந்த எல் ஷேப்பில் கொடுத்துருக்க மேடைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோ ஓவன் மிக்ஸி வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு சைஸ் வரும். டீ குட்டில் வந்துடும். இந்த விண்டோக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாஸ்க்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கொடுத்துருக்கோம். லேப்டாப்லேயே பார்த்தீங்கன்னா செல்ஃபும் கொடுத்துருக்கோம் கிச்சனுக்கான திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டோட்டல் கிச்சனுக்கான கண்ட்ரோல் சுவிச்சஸ் வந்து ரைட் சைட்லேயே உங்களுக்கு வந்துடும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் ஹோம் ப்ராஜெக்ட் தான். நீங்கள் டேரெக்டாகவே நம்மளுக்கு கால் பண்ணலாம். ப்ரோக்கேஜ் ஃபீஸ் நம்மளுக்கு தரணும் அவசியம் இல்லை. டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினாவே இந்த வீடை நீங்கள் புக் பண்ணலாம். இந்த வீட்டோட பட்ஜெட் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடு புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சலுகை நம்ம தரோம். என்னென்னு பார்க்குறீங்களா? இந்த வீட்டோட ரிஜிஸ்ட்ரேஷனும் நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணி தரோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புக் பண்ணுறவங்களுக்கு இந்த சலுகை வந்து கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.
சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி வரும். இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமுக்கான விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணுக்கு நாலு சைஸ் வரும். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் நம்ம கொடுத்துருக்கோம். லேப்டாப்புலேயே நம்ம வந்து செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த லேப்டாப்புக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் தான் பார்க்குறோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமுக்கான கண்ட்ரோல் சுவிச்சஸ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறது பாத்ரூமுக்கான பிவிசி டோர் தான் பார்க்குறோம். ஒரு நல்ல மெட்டீரியல் நம்ம வந்து டோர் கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும். செவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வந்து ஒரு நேச்சர் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் மிக்சர் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி அதுக்கு நம்ம ஷவரும் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேட்டர் பார்க்குறோம். வென்டிலேஷனுக்காக ரெண்டுக்கு ஒன்றரை சைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டர் மாட்டுற மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டான டைமிங்கில் கரெக்டான க்யூரிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் SV கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இந்த மூணு வீட்டில் ஒரு வீடு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரெடி டு மூவ்ல சேலுக்கு இருக்குது. மறக்காமல் டிஸ்பிளேல இருக்க என் நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு வீடு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SV கன்ஸ்ட்ரக்ஷன் சப்ஸ்கிரைப் சொந்தங்களுக்கு மிக்க நன்றி.